வணக்கம். நம்ம தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஈஞ்சம்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராம பஞ்சாயத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராம பஞ்சாயத்து தான். ஆனால் இங்கே இருக்கிற எல்லா ஏரியாவுமே விவசாய நிலங்கள், விவசாய பூமிகள் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு கிராமப்புறத்தை ஒரு ஐந்து ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. சொல்ல போனால் அப்படின்னா பல ஆண்டுகளாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகேபி தனியார் பள்ளின்னு இருக்கு. குழந்தைகளுக்கு ஒரு தரமான ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய பள்ளி ஒரு கிராமப்புறத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இந்த ஏரியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வித்தரத்தில் உயர்ந்த பள்ளியாகவும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோரல்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இருக்கு. வெளிநாட்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அந்த நிறுவனம். அந்த மாதிரி ஒரு இங்கே ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. இது சாதாரணமான நிர்வாகமும் கிடையாது, அது அது ஒரு பெரிய நிர்வாகமாகவே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து கோயம்புத்தூர் வரை செல்லக்கூடிய ஒரு நெடுஞ்சாலை அப்படின்னா இந்த பஞ்சாயத்து வழியாக தான் இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் காவேரி ஆற்றுக்கு கா பாலம் கட்டி பாசூர் டேம் வழியாக வந்தால் சோழசிராமணிலிருந்து பாசூர் வந்து சோழ சோழங்காபாளையத்திலிருந்து அப்படியே இந்த வழியாக எழுமாத்தூர் வரைக்கும் போகக்கூடியது தான். அந்த பகுதியில் ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த ஈஞ்சம்பள்ளி ஊராட்சி. இன்னி ஒரு வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகர்ப்புறம் மாதிரி வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த ஐந்தாண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், சாலைகள் வசதி, குடிநீர் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு தலைவர்கிட்ட தான் நம்ம வந்து இப்போ நம்ம சந்திச்சு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்ம கூட பங்கேற்றுக்கிறார். அவரோட இந்த ஐந்தாண்டு திட்ட பணிகள் என்னங்கிறத பற்றி நம்ம கேட்கலாம். ஏன் அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். ஆ நடக்குதுங்க சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
வரக்கூடிய க உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது.
சரி.
இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்கிறீங்க, எதற்கு மேற்கொண்டு மக்களுக்கு என்னென்ன செய்யலான் இருக்கிறீங்க, உங்களோட கருத்துக்களை அப்படியே தெரியப்படுத்துங்க.
எங்கள் பஞ்சாயத்தில் வந்து முப்பத்தி மூணு குக்கிராமங்கள் இருக்குங்க சார். முப்பத்தி மூணில் இருபத்தி ஆறு இது வரைக்கும் வந்து இருபத்தி ஆறு சிசி ரோடுங்க. காங்கிரீட்டு சாலை வந்து இருபத்தி ஆறு சாலைகள் போட்டிருக்கிறேங்க. அது இல்லாமல் ட்ரைனேஜ் பார்த்திங்கன்னா பதினாறு ட்ரைனேஜ் இது வரைக்கும் பண்ணிக்கிறேங்க. மேல் மேல் தொட்டி குடிநீர் இது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் லிட்ரு ஒரு பன்னெண்டு ஊருக்கு பத்தாயிரம் லிட்ரு டேங்க் கட்டியிருக்கிறேங்க. இது அங்கன்வாடி சிந்தாமணி ஒன்று இப்போ கட்டிக்கிறேங்க. மூணு அங்கன்வாடி பார்த்திங்கன்னா பராமரிப்பு இதில் இப்போ கொடுத்து நடைமுறையில் இருக்குதுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னாங்க
இன்னும் இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் என்னென்னலாம் பண்ணலான் இருக்கிறீங்க?
போதும் சார்.
மக்களுக்கு இங்கே என்னென்ன திட்டங்களை கொண்டுட்டு வர்றதுக்காக நீங்கள் தயார் நிலையில் இருக்கிறீங்க?
கள களத்துமன்னப்பாளையம் காலனியில் பார்த்தீங்கன்னா சார் கிட்டத்தட்ட முந்நூறு வீடு இருக்குங்க சார்.
மக்கள்
அதில் அங்கே ஒரு சமுதாய கூடத்துக்கு போன வருஷமே கட்டுறதுக்கு ரொம்ப போராடணுங்க. இட வசதி போன வசதியான அதாவது ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் எம்பி ஃபண்டில் அமௌண்ட்டு எம்பி செல்வராஜ் சார் தரணும்னு சொன்னதுனால அங்கே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு உண்டான இட வசதி எங்களால் அங்கே பண்ண முடியலைங்க. அதனால் அதை அத்திறந்து கொடுக்க சொல்லி தாசில்தாருக்கு கொடுத்துருந்தேங்க. கூடிய விரைவில் அந்த மேப் வந்துருங்க. அது வந்துன்னா அந்த மேப் வாங்கினோம்னா அங்கே ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் சமுதாய கூடம் அமைக்கிறேங்க. ஒரு
அந்த சமுதாய கூட வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த மக்களுக்கெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுறதுக்கு, திருமணம் பண்ணுறதாகட்டும், மற்ற இதர காரியங்கள் எல்லாத்துக்குமே அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பண்ணுறதுக்கு சரிமாக இருக்குங்க சார், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். இப்போ எங்கள் பஞ்சாயத்தில் ஒரே சமுதாய கூடம் தான் இருக்குங்க பொன்னம்பாளையத்துலேங்க. அது சம கட்டடம் மட்டும் இருந்ததுங்க. அது பராமரிப்பு வேலையில செஞ்சு இப்போ ஓரளவுக்கு அதில் நடைமுறையில நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா விசேஷமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது காலனியில் முந்நூறு வீடு இருக்கிறதுனால களத்துமன்னபாளையத்தில் ஒரு அந்த சமுதாய கூடம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க.
இங்கே அரசு பள்ளிகள்லாம் எத்தனை இருக்குது?
அதில் மூணு இருக்குதுங்க சார்.
எப்படி எந்தெந்த பள்ளிகள் இருக்குது?
களத்துமன்னபாளையத்தில் ஒரு அரசு பள்ளி இருக்குதுங்க, பொன்னம்பாளையத்தில் இருக்குங்க. பெரிய
நடுநிலை பள்ளிங்களா, உயர்நிலை பள்ளியா, மேல்நிலை பள்ளிங்களா
இது நடுநிலை பள்ளிங்க பொன்னம்பாளையமும் வெத்திவளையுங்க. அரசு உதவி பள்ளிக்கு வந்து கேரமடைங்க. இதுலைங்க களத்துமன்னபாளையத்தில் நடுநிலை பள்ளி அது எட்டாவது இருக்கு.
இருக்கு? ஆனால் இந்த இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்குது. அங்கே பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய குழந்தைங்களாம் எங்கே போகிறாங்க?
மொடக்குறிச்சி இல்லைன்னா கனகலையும் போகணுங்க.
அங்கே தான். ஏன்னா பக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கே போகிறாங்க.
ஆமாம், பக்கமாக இருக்கிறதுனால அங்கே போகிறாங்க.
இங்கே ஏதாச்சும் மேல்நிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி கொண்டு வரதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா?
இல்லைங்க சார், இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறதுனால கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சுங்க. போன தடவை கனகு களத்துமன்னபாளையத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு பேர் இருந்தாங்க. அது இந்த வருஷம் ஐம்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்ல போனால் இத்தனை ஸ்ட்ரென்த் இவ்வளோ குழந்தைங்க இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு குழந்தைங்க கிட்ட இருப்பாங்களா தெரியுது இந்த ஏரியாவிலாம் பார்க்க போனால்.
இருப்பாங்க சார், இருப்பாங்க சார்.
அப்போ ஆரம்ப பள்ளியிலேருந்து ஒரு மேல்நிலை பள்ளி வரைக்கும் இருந்தால் ஒரு ஐநூறு குழந்தைங்க கிட்ட படிக்கலாம்.
ம் இருக்கலாம் இருக்குங்க.
அவங்களுக்கு சௌரியமாகவும் இருக்குது. நீ வரக்கூடிய காலத்தில் உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி கொண்டு வரதுக்கு ஏதாவது இட வசதிகள் அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாச்சும் இருக்குங்களா?
இட வசதி இல்லைங்க சார், இந்த இதில் இல்லைங்க. கோயில் காடுன்னு சொல்லி அது ஒரு நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரத்த புறம்போக்குன்னு இருந்தெல்லாம் இந்த வீட்டு மனை பட்டா வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னு கொடுத்துட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு பேர் நேற்று கிராம சபை மீட்டிங்கில் முப்பதாம் தேதி கிராம சிறப்பு கிராம சபை மீட்டிங்கில் அஞ்சு பேர் கொடுத்தாங்க. அது இன்னைக்கு போய் ஆய்வு பண்ணிட்டு வந்துருக்குறேங்க.
இது வரைக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு வீடுகள்லாம் கொடுத்துருக்கு? வீடு இல்லாதவங்களுக்கு எத்தனை பேர்
ஒரு இருபது வீடு கொடுத்து கட்டி முடிச்சாச்சுங்க சார்.
இது வரைக்கும்?
ஆமாங்க. இப்போ ஒரு ஐம்பத்தி மூணு வீடு வந்துருக்குதுங்க.
சரி,
அதில் அஞ்சு வீடு மட்டும் அலர்ட் ஆகிருக்குதுங்க. அந்த அஞ்சு வீடு நேற்று ஜோனல் டியூட்டி வந்து பார்த்துட்டுங்க, பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. தரணும்னு சொல்லிட்டாங்க அஞ்சு வீட்டுங்க.
இப்போ அதெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்க?
வேலை இப்போ கோரல் கம்பெனி, கோரல் ரீவைண்டிங் கம்பெனின்னு சொல்லி கம்பெனி இருக்குங்க சார். கிட்டத்தட்ட அறுநூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க.
Okay okay.
அது பிகேபி ஸ்கூலு இந்த ரெண்டு இருந்ததுனால தான் எங்களுக்கு இப்போ முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருந்ததுங்க பஞ்சாயத்தில் வேலை செய்கிறதுக்கு.
சரிங்க.
இப்போ இவங்களும் வந்து இந்த ரெண்டு கம்பெனி இருக்கிறதுனாலைங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குதுங்க சார்.
அதான் அதான். அதாவது இந்த ரெண்டு தனியார் நிர்வாக நிர்வாகம் இருக்கிறதுனால மக்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு.
டேக்ஸி கட்டுறேங்க சார். கட்ட இப்போ இதில் டேக்ஸி கட்டுறேங்க சார், அது நம்ம பஞ்சாயத்துக்கு தான் கட்டுறேங்க சார்.
டேக்ஸி என்னது அவங்க டேக்ஸ் கட்டுறதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாங்க சார். கிட்டத்தட்ட பதினாலு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக குரல் மட்டும் கட்டுறாங்க சார் வருஷம். அது கட்டுறதுனால எங்களுக்கு இப்போ மக்களுக்கு வந்து தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு உடனே செஞ்சு கொடுக்கலாங்க சார்.
அதனால கொஞ்சம் அப்போ இந்த மாதிரி இன்னொரு நாலு நிர்வாகம் வந்துச்சுன்னா மக்கள்
வந்துன்னா நம்ம கவர்மெண்ட் எதுவும் எதிர்பா அமௌண்ட்டு எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க சார். ஃபண்டு வந்து எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க சார்.
தாராளமாக
தாராளமாக எடுத்து செலவு செய்யலாங்க.
கண்டிப்பாங்க சார். இப்போ மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா நேமோடு இருக்கிறீங்க.
சரி,
இனி வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் இருக்குது, அதில் எப்படி மக்கள் எந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவு தருவாங்கன்னு நினைக்கிறீங்க? மீண்டும் தலைவராகிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? உங்களுக்கு என்ன தோணுது?
அது மக்கள் தாங்க சார் முடிவு பண்ணுங்க.
இல்லை இவ்வளோ எதுவுமே சொல்கிறீங்களா? ஒவ்வொருத்தரும் தைரியமாக சொல்லுவாங்களே, ஆமாங்க நான் தான் போட்டியிட போகிறேன், நான் தான் தலைவராக போகிறோமாங்க, அந்த ஒரு இது கூட இல்லை, அப்படியே ஒரு கொச்ச சுபாவமாக மக்கள் தாங்க சொல்லுவாங்கன்னு ஒரு யதார்த்தமாக பதிவு சொல்கிறீங்க.
சரி சரி. ஒரு எஸ்சி தலைவராக என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ இப்போ செஞ்சு கொடுத்துட்டேங்க சார். என்னால் எவ்வளோ ஃபண்டு வாங்க முடியுமோ வாங்கி இது வரைக்கும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் கோடிக்கு வாங்கிட்டேங்க.
சரிங்க சரிங்க.
இன்னமும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இப்போ ஒர்க்கு கேட்டுக்கிறேங்க. தரணும்னு சொல்லிக்கிறேங்க. டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் பண்ணலிங்க. வாங்கினா ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிடலாங்க. அடுத்த தடவை என்ன தேர்ந்தெடுக்கிறதுக்கு அது மக்கள் கையில் தான் இருக்குங்க.
கண்டிப்பாக உங்களை மாதிரி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்கள் தான் கொடுத்து வைக்கணும். ஒரு தலைவராக நீங்கள் அடுத்த வாட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் அதுக்கே கூச்சப்படுறாரு, நான் என்னங்க பண்ண முடியும், மக்கள் தான் சொல்லுவாங்கன்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு தலைவரும் சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக நான் தாங்க வருவேன், அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, கட்டாயமாக நான் தான் வருவாங்க. அந்த பதவி ஆசை கூட இல்லாமல் ஒரு எளிமையான மனிதரை தான் நம்ம பார்க்குறோம். பதவி ஆசை இல்லை பாருங்க, ஒருத்தர் சாதாரணமாக இருக்கார். நான் எனக்கு பதவி கிடைச்சிச்சு நான் செஞ்சுட்டு இருக்கிறேங்க, அடுத்த வாட்டி கிடைச்சா நான் செய்வேங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யதார்த்த இதில் ஒரு அரசியல்வாதி மாதிரி இல்லாமல் ஒரு அன்பான ஒரு குடும்ப தந்தை மாதிரி தான். அதாவது இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்னோட குடும்பங்கள் மாதிரி, அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய சேவைகள்ங்கிற மாதிரி ஒரு எளிமையான தோற்றத்தில் நம்ம வந்து இவர்கிட்ட ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றோம். மேற்கொண்டு வேற ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா? இல்லை அரசாங்கத்தில் இந்த தொகுதிக்கு சாரி இந்த ஊராட்சிக்கு ஏதாவது தேவைப்படுது, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குன்ட்டு ஏதாச்சும் திட்டங்கள் இருக்குதுங்களா?
எங்களுக்கு இந்த குடிநீர் திட்டம் தாங்க சார். இப்போ ஆர்பிபியிலேருந்து வந்து ஒரு குடிநீர் திட்டம்னு சொல்லி பைப்பு, அதாவது வீட்டு கனெக்ஷன் கொடுத்தாங்க. அது எதுவும் முழுமையாக போய் சேரலிங்க. இன்னும் ரெண்டு மூணு வீடுல விட்டுருச்சுங்க. அது நாங்கள் பஞ்சாயத்து ஃபண்ட்லேருந்து எங்களால் செய்ய முடியலைங்க. ஏன்னா அவங்க கட்டுற டேக்ஸிக்கு எங்களால் கொஞ்சம் மூணு அமௌண்ட் போட்டு செய்ய முடியுங்க. அதில் இன்னும் கொஞ்சம் ஃபண்டு ஒதுக்குனாங்கன்னா நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் குடிநீர் திட்டத்துக்கு மட்டும் அரசு உதவி செய்தால் அப்படின்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு குடிநீர் திட்டங்களை முழுமையாக பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அதுக்கான ஃபண்டுகளும் இந்த இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கட்டாயமாக பண்ணி கொடுத்துருவாங்க. மேற்கொண்டு அடுத்த முறையும் இதுவரை போல் ஒரு எளிமையான தலைவர் மக்களுக்கு தலைவராக வரணும், மக்களும் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஈஞ்சம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திரு மாயவன் அவர்களுக்கு BHARATHA EXPRESS YouTube channel மற்றும் BHARATHA EXPRESS online பத்திரிகை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாங்க சார்.